அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். செல்ல குழந்தைங்களா, இன்றைக்கி நம்ம
தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி ஆறு வரைக்கும் உள்ள அஸ்மால் ஹுஸ்னாவை படிக்கலாமா? எல்லாரும் ரெடியா? இப்போது நம்ம தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி ஆறு வரைக்கும் உள்ள அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களை படிக்க போகிறோம். வாங்க வாங்க படிக்கலாம்.
அல் காபித் கைப்பற்றுபவன், த வித்ஹோல்டர். அல் காபித் கைப்பற்றுபவன், த வித்ஹோல்டர். அல் காபித் கைப்பற்றுபவன், த வித்ஹோல்டர். அல் பாசித் தாராளமாக கொடுப்பவன், the granter of ample provision. Al Basit தாராளமாக கொடுப்பவன், the granter of ample provision. Al Basit தாராளமாக கொடுப்பவன், the granter of ample provision. Al Musa'ir விலையை நிர்ணயிப்பவன், the fixer of prices. Al Musa'ir விலையை நிர்ணயிப்பவன், the fixer of prices. Al Jameel அழகானவன், the beautiful one. Al Jameel அழகானவன், the beautiful one. Al Jameel அழகானவன், the beautiful one. அஷாஃபி ஆரோக்கியம் அளிப்பவன், the one who cures. அஷாஃபி ஆரோக்கியம் அளிப்பவன், the one who cures. அஷாஃபி ஆரோக்கியம் அளிப்பவன், the one who cures. Al ஹையு வெட்கப்படுபவன், the shy one. Al ஹையு வெட்கப்படுபவன், the shy one. Al ஹையு வெட்கப்படுபவன், the shy one. அசையித் அரசன், the Lord and the master. அசையித் Arasan, the Lord and the master. அசையித் the Arasan, Lord and the master. Al Mannan வாரி வழங்குபவன், the beneficent bestower of bounties. Al Mannan வாரி வழங்குபவன், the beneficent bestower of bounties. Al Mannan வாரி வழங்குபவன், the beneficent bestower of bounties. அஸ்ஸித்தீர் மறைப்பவன், the coverer, the one who conceals. அஸ்ஸித்தீர் மறைப்பவன், the coverer, the one who conceals. அஸ்ஸித்தீர் மறைப்பவன், the coverer, the one who conceals. Ar Rafiq மென்மையானவன், the gentle. Ar Rafiq மென்மையானவன், the gentle. Ar Rafiq மென்மையானவன், the gentle. Al Witr தனித்தவன், the one and the unique. Al Witr தனித்தவன், the one and the unique. Al Witr தனித்தவன், the one and unique. Al Mu'ti கொடுப்பவன், the giver. அல் முஅத்தி கொடுப்பவன், the giver. அல் முஅத்தி கொடுப்பவன், the giver. Al Jawad கொடை வள்ளல், த மியூனிஃபிசன்ட். அல் ஜவாத் கொடை வள்ளல், த மியூனிஃபிசன்ட். அல் ஜவாத் கொடை வள்ளல், த மியூனிஃபிசன்ட். துல் ஜலாலி வல் இக்ராம் கண்ணியமும் மகத்துவமும் உடையவன். துல் ஜலாலி வல் இக்ராம், the possessor of glory and honour, the Lord of majesty and generosity. துல் ஜலாலி வல் இக்ராம் கண்ணியமும் மகத்துவமும் உடையவன். துல் ஜலாலி வல் இக்ராம், the possessor of glory and honour, the Lord of majesty and generosity. துல் ஜலாலி வல் இக்ராம் கண்ணியமும் மகத்துவமும் உடையவன். துல் ஜலாலி வல் இக்ராம், the possessor of glory and honour, the Lord of majesty and generosity.
அல் ஹஃபீத் பாதுகாக்கக்கூடியவன். அல் ஹஃபீத் பாதுகாக்கக்கூடியவன். அல் ஹஃபீத் பாதுகாக்கக்கூடியவன். அல் ஹாஃபித் பாதுகாப்பு அளிக்கக்கூடியவன். அல் ஹாஃபித் பாதுகாப்பு அளிக்கக்கூடியவன். அல் ஹாஃபித் பாதுகாப்பு அளிக்கக்கூடியவன்.